வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. 1978இல் 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் படி அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்ட உரிமை எதுன்னு 2019 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் சொத்துரிமை. இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா 10ஆம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்துல 256வது பேஜ் நம்பர்ல உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற கலர் பாக்ஸ்ல இருக்குங்க. நான் ஹைலைட்டே பண்ணியிருக்கேன், நீங்களே படிச்சு பாருங்க. 1978ஆம் ஆண்டு 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் படி அடிப்படை உரிமை பட்டியலில் இருந்து சொத்துரிமை பிரிவு 31 நீக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சார், நான் குரூப் 4 GK-வுக்கு இன்னைக்கிலிருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணாலும் நல்ல மதிப்பெண் வாங்க முடியுமா அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டால் ரொம்ப ஈஸியாகவே வாங்கிட முடியும். அதற்கு ஒரு சில குறிப்பிட்ட யூனிட்டை செலக்ட் பண்ணி படிக்கணுங்க. உதாரணத்துக்கு இன்னைக்கு வந்து நான் 10ஆம் வகுப்பு புதிய சமூக புத்தகத்தில் ஒரு யூனிட் எடுத்துட்டு வந்திருக்கேங்க. இந்த யூனிட் நீங்க படிச்சு முடிச்சிட்டா மினிமம் 3ல இருந்து 4 கேள்விகள் உறுதி அப்படின்னே சொல்லிடலாம். அது எப்படி சார் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா 2022 குரூப் 4 எக்ஸாம்ல இந்த யூனிட்ல 4 கேள்வி கேட்டிருக்கான். 2019 குரூப் 4 எக்ஸாம்ல 4 கேள்விகள் கேட்டிருக்கான். நான் புக் ப்ரூஃபோடு எடுத்துட்டு வந்திருக்கேன், டவுட்டா இருந்தா செக் பண்ணி பார்த்துங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் 2016 குரூப் 4 எக்ஸாம்ல 1, 14 குரூப் 4 எக்ஸாம்ல 3, 13 குரூப் 4 எக்ஸாம்ல ஒரு கேள்வியும் கேட்டிருக்கான். இந்த 19 கீழே போனீங்கன்னா அது பழைய புக்காக மாறிடும், சரிங்களா? ஏன்னா புது புக்கு வந்து 2019 குரூப் 4க்கு அப்புறம் தான் புது புக்கு வந்துச்சு. அதனால 2019லையும் 2022லையும் 4 4 கேள்வி கேட்டதால வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்லையும் 4 கேள்விகள் இந்த ஒரு யூனிட்ல இருந்து கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. அவ்வளோ இம்பார்ட்டன்டான யூனிட் இது. அது என்ன யூனிட் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அதே மாதிரி இந்த புக் ப்ரூஃப் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட நோட்ஸு டெஸ்ட் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். ஸோ எங்கிட்ட டெலிகிராம் ஆப் இல்லை சார், ஒன்லி WhatsApp மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு ஸோ நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த நம்பருக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக.
10ஆம் வகுப்பு புதிய சமூக புத்தகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல குடிமியல் பகுதியில ஃபர்ஸ்ட் யூனிட்டா இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு கொடுத்துருப்பான். இந்த யூனிட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. கடந்த 10 வருஷ குரூப் 4 கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது, அதாவது 2013 குரூப் 4 கொஸ்டின் எடுத்தாலும் இந்த யூனிட்ல ஒரு கேள்வி இருக்கு. ஸோ நமக்கு வந்து பார்த்தா 18 வரைக்கும் தான் பழைய புக்கு, 19லேருந்தே புது புக்கா வந்துருச்சு. அப்போ 19லயும் 22 குரூப் 4 எக்ஸாம்லையும் 4 4 கேள்விகள் கேட்டிருக்கான். அந்த கேள்விகள் முதல் நான் சொல்றேன், உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஃபர்ஸ்ட் கேள்வி 2022 குரூப் 4ல கேட்ட 4 கேள்வி எடுத்துருக்கேன். அதுங்க பாருங்களேன். கீழ்கண்ட மொழிகளை செம்மொழி தகுதி பெற்ற ஆண்டுகளின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லிட்டு சமஸ்கிருதம், தெலுங்கு, மலையாளம், தமிழ்னு கொடுத்துட்டான். ஸோ இது வந்து ஆர்டர் படுத்த சொல்றாங்க. இது எங்க இருக்குதுன்னு கேட்டா 10ஆம் வகுப்பு புதிய சமூக புத்தகத்துல 256வது பேஜ் நம்பர்ல உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற கலர் பாக்ஸ்ல கொடுத்துருக்கான். கலர் பாக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. எந்த யூனிட் எடுத்தாலும் முதல்ல கலர் பாக்ஸ் படிச்சு முடிச்சிருங்க. இதுல பாருங்களேன், இங்கே கொடுத்துருக்கான் 2004ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா செம்மொழி அப்படின்றத கொண்டு வந்தாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மொழிகளுக்கு செம்மொழி இது கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2004 வந்து தமிழுக்கும், சமஸ்கிருதம் 2005, தெலுங்கு 2008, கன்னடம் வந்து 2008, மலையாளம் 2013, ஒரிசா வந்து பார்த்தீங்கன்னா 2014 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இவனும் அதான் கேட்டிருக்கான், அந்த ஆண்டுகளின் அடிப்படையில் வரிசைப்படுத்த சொல்றான். இது ஒரு டைரக்ட் கொஸ்டின். சூப்பர். அடுத்தது கொஸ்டின் பாருங்க. இதுல பாதி தான் இருக்குது, ஆனா அந்த பாதிக்கு தெரிஞ்சாவே இந்த கேள்வி ஆன்சர் போட்டுடலாம். சரிங்களா? அடுத்த கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, இங்க பாருங்களேன், சர்க்காரியார் ஆணையம், ராஜமன்னார் குழு, இது ரெண்டுமே 10th புக்கில் இருக்குது. ஒன்று வந்து 191வது பேஜ்லையும் இன்னொன்று 192வது பேஜ்லையும் இருக்குது. ஃபர்ஸ்ட் இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற கலர் பாக்ஸ் எடுத்துன்னு வந்திருக்கேன். இதுல என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு கேட்டா, 1969 மத்திய மாநில அரசுகளின் உறவை குறித்து முழுவதும் ஆராய தமிழக அரசு டாக்டர் PV Rajamannar தலைமையில் கீழ் மூவர் குழு ஒன்றை நியமிச்சது அப்படின்னு சொல்றாரு. அப்ப இங்க ராஜமன்னார் குழு வந்து தமிழக அரசு நியமிச்சிருக்காங்க. இங்க பாருங்க, ராஜமன்னார் குழுனா பில இருக்கு, இதுக்கு தமிழக அரசு 1. அப்போ பிக்கு நேரா 1ன்றது இருக்குது பாருங்க. ரைட். அடுத்தது ரெண்டா மேல பாருங்க, சர்க்காரியார் ஆணையம். சர்க்காரி ஆணையம் கொடுத்துருக்கேன், இது புக்லயே இருக்குது டைரக்டா. சரிங்களா? இது என்ன சொல்றான்னு பார்த்தா, சர்க்காரியார் குழு வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசு வந்து நியமிச்சிருப்பாங்க, அதை பத்தி சொல்லியிருப்பான். அப்போ மாநில அரசுனா ஏவுக்கு 4ங்க. அப்ப ஏவுக்கு 4ன்னா ஆப்ஷன் பில மட்டும்தான் இருக்குது. ஏவுக்கு 4 பிக்கு 1ன்றத வேற எங்கேயுமே இல்லை. இந்த ரெண்டு தெரிஞ்சிருந்தாவே இதுல முழு மதிப்பெண் வாங்கிருக்கலாம். சூப்பர் இல்லையா? அப்ப இது ஒரு டைரக்ட் கொஸ்டினும் சொல்லிடலாம். அதுக்கு அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா தவறாக பொருந்துள்ளது எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்புல பிரிவு 14, 17, 21A, 26 அப்படின்னு கொடுத்துருக்கான். அடிப்படை உரிமையில அடிப்படை உரிமை வந்து பார்த்தா 10ஆம் வகுப்புல 256வது பேஜ் நம்பர்ல இருக்குது. நிறைய பாக்ஸ் கட்டி கொடுத்துருப்பாங்க. இந்த பாக்ஸில் தான் இருக்கு. எது தவறுன்றத நீங்களே செக் பண்ணி பார்த்துங்க. பட் இதுவும் ஒரு டைரக்ட் கொஸ்டின், ஓகேங்களா? அதுக்கடுத்தது நாலாவது கேள்வி. இந்த கேள்வி பாருங்களேன். 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் 2002 படி 51AK எந்த அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏவில் 14 வயதுக்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி அளித்தல். இது எங்கப்பா இருக்குதுன்னு கேட்டா 10th புக்ல 256வது பேஜ் நம்பர்ல நான் ஹைலைட்டே பண்ணி வச்சிருக்கேன். சரிங்களா? அப்படியே இருக்கிறது தான் டைரக்டா கேட்டிருக்கோம், ஒண்ணுமே இதுவாகல, டைரக்ட் கொஸ்டின் தான். ஸோ அப்ப 4 கேள்வியுமே புத்தகத்துல இருந்து, அதுவும் இந்த யூனிட்ல இருந்து கேட்டிருக்காங்க. இதை விட ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் சொல்றதுக்கு வேற எதுவுமே இல்லை. நீங்க டவுட்டா இருந்தா தாராளமா செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ இது முடிஞ்சிருச்சு. இப்போ 2019 குரூப் 4 கொஸ்டின்ங்க. இதுல நான் சைட்ல கொடுத்துருக்கேன். இதுல நிறைய கொஸ்டின் தப்பு தப்பு நாங்க செக் பண்ண அனுப்பிச்சிருக்கோம்னு சொன்னாங்க, எதுவும் பண்ணல. பட் கொஸ்டின் புது புக்கில் இருக்கா, அதுவும் இந்த யூனிட்ல இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கலாம். இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டினா இந்திய அரசியலமைப்பின் எந்த விதி அடிப்படை கடமைகளை குறித்து விளக்குகிறது? இந்த அடிப்படை கடமை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 2022 குரூப் 4லையும் கேட்டிருக்காங்க, 2019 குரூப் 4லையும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது எங்க இருக்குதுன்னு கேட்டா 257வது பேஜ் நம்பர்ல அடிப்படை கடமை பத்தி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து 51Aல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த கேள்வி செக் பண்ண அமைச்சிருக்குன்னு சொல்றாங்க, பார்த்துப்போம். பட் இந்த கேள்வி புது புக்ல இருக்கு இந்த யூனிட்ல. கரெக்டா? டைரக்டாவே கொடுத்துட்டேன். அடுத்த கேள்வி இதுதான் இன்ட்ரோல சொல்லியிருந்தேன், சொத்துரிமை நீக்கப்பட்டது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற கலர் பாக்ஸ்ல கேட்டிருக்காங்க. ஸோ கலர் பாக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. ரெண்டு கேள்வி ஆச்சா? மூணாவது கேள்வி வந்து இதுவும் பார்த்தீங்களா கொஸ்டின் வந்து செக் பண்ண கொடுத்துருக்கேன்றாங்க. இருந்தாலும் எனக்கு ஒன்று மட்டும் ஏ மட்டும் இருக்குதுங்க. அரசியலமைப்பு அரசியல் நிர்ணய சபை முதல் கூட்டம் எப்ப நடந்ததுன்னு கேட்குறாங்க. இது 10th புக்ல 253வது பேஜ் நம்பர்ல ஹைலைட்டே பண்ணியிருக்கேன். அரசியல் நிர்ணய சபை முதல் கூட்டம் வந்து 1946ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் தேதி நடைபெற்றது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ இங்க பாருங்க, டிசம்பர் 9 1946, 1946 கரெக்டுங்களா? கரெக்ட். இது மட்டும்தான் இருக்குது. ஓகே, இதுவும் அதே மாதிரி தான் புத்தகத்துல இருந்து கேட்டிருக்காங்கன்னு தெரியுது. கரெக்டா? அதுக்கு அடுத்ததா இங்க பாருங்க, சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, அரசியலுக்கு உட்பட்ட தீர்வு காணும் உரிமை, அதுக்கப்புறம் சமய சுதந்திர உரிமை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது அடிப்படை கடமையில கேட்டிருக்கான். ஆல்ரெடி 2022லயும் அடிப்படை கடமையில கேட்டான். இந்த டேபிள் இருக்குன்னு சொன்னா அந்த டேபிளே பாருங்க ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். இது ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. அடிப்படை உரிமையும் அடிப்படை கடமையும் நீங்க படிச்சிட்டிங்கன்னா ஒரு கேள்வி கன்ஃபார்ம். சரிங்களா? ஸோ இதை பார்த்துங்க. அதுக்கு அடுத்ததா பாருங்க, மொத்தம் 4 கேள்வி ஆயிடுச்சுங்களா 2019 குரூப் 4 எக்ஸாம்ல. ரைட்டு. இப்போ 2016 குரூப் 4 எக்ஸாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரே கேள்வி தான் கேட்டிருக்கான். இந்திய அரசியலமைப்பு வரைவு குழு தலைவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் டாக்டர் PR Ambedkar. இது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா 253வது பேஜ் நம்பர்ல இங்க பாருங்க, ஹைலைட்டே பண்ணிட்டேன். சரிங்களா? ஸோ டைரக்டா இதுவும் கேட்டிருக்காங்க. 2016லயே புது புக்ல இருக்குது. சூப்பர். அதுக்கடுத்தது 2014 குரூப் 4 எக்ஸாம்ல 3 கேள்வி கேட்டிருக்கான். அதுல ஒரு கேள்வி வந்து பாத்தீங்கன்னா சிட்டிசன் என்ற சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்கான். லத்தீன் மொழி. இது வந்து பார்த்தீங்கன்னா குடியுரிமை அப்படின்ற சப்டாபிக்ல இருக்குது 254வது பேஜ் நம்பர்ல. ஸோ சிட்டிசன்றது வந்து பார்த்தீங்கன்னா லத்தீன் மொழி அப்படின்னு டைரக்டாவே கேட்டிருக்காங்க. சூப்பர். அதுக்கு அடுத்ததா அடிப்படை உரிமை எந்த அரசியலமைப்பில் அமைப்பில் சேர்க்கப்பட்டுள்ள பகுதி அப்படின்னு கேட்டிருக்கான். பகுதி 3. இது அடிப்படை உரிமையில ஃபர்ஸ்ட்லயே கொடுத்துருக்காங்க. நான் மறுபடியும் சொல்றேன், அடிப்படை உரிமை ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு ரெகுலரா கொஸ்டின் கேட்டு வராங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்ததா இங்க பாருங்க, அரசியலமைப்பில் டேஷ் சட்ட பிரிவின்படி எவரையும் விசாரணையின்றி கைது செய்யக்கூடாது. இது விதி 22. இதுவும் அடிப்படை உரிமையில தான் கேட்டிருக்காங்க 2014 குரூப் 4ல. இந்த இது நான் இங்கே டேபிள் இருக்கு பாருங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பிரிவு 22 வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த பாக்ஸ்ல தான் கேட்டிருக்காங்க. இந்த பாக்ஸ்லேயே கிட்டத்தட்ட 3 எக்ஸாமாக கேட்டுன்னு வராங்க. 2016, 2019, 2022. கரெக்டுங்களா? Super super. இப்போ பாருங்க, முடிஞ்சிடுச்சு. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் நிர்ணய சபை முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு என்னன்னு 2013 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அதுக்கு 1946 அப்படின்னு ஆப்ஷன் பில இருக்கு. இது எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா 253வது பேஜ் நம்பர்ல டைரக்டாவே கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் கடந்த 10 வருஷம், ஏன்னா 13 குரூப் 4ல இருந்து 22 குரூப் 4 வரைக்கும் எடுத்திருக்கேன். கடந்த 10 வருஷத்துல இந்த சமூக அறிவியல் புத்தகத்தில், புதிய சமூக அறிவியல் புத்தகத்துல இந்திய அரசியலமைப்புன்ற யூனிட்ல ரெகுலரா ஒரு கேள்வி இருக்குங்க. ஓகேங்களா? அதெல்லாம் பழைய கேள்வி. இப்போ 2019 22 புது எக்ஸாம் இல்லையா, புது எக்ஸாம் புது புக் இல்லையா, அதை 2 எக்ஸாமுமே 4 4 கேள்விகள் கேட்டிருக்கான். அதனால முதல்ல இந்த யூனிட்டை நீங்க படிச்சு முடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பா 2லேருந்து 4 கேள்விகள் வரைக்கும் நேரடியாக கேட்க வாய்ப்பு இருக்கு. இதே மாதிரி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு 15 யூனிட்டை செலக்ட் பண்ணி வச்சுட்டோம். சரிங்களா? இந்த 15 யூனிட்லையுமே மினிமம் 2லேருந்து 4 கேள்விகள் வர மாதிரி, அதுவும் கடந்த 10 வருஷ கேள்விகள் அனலைஸ் பண்ணி தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சரிங்களா? ஸோ இதை நீங்கள் படித்தாவே நல்ல மதிப்பெண் ஜிகேவில் வாங்க முடியும். நான் 1 by 1 உங்களுக்கு இதே மாதிரி ப்ரூஃப் கொடுத்துட்றேன். அழகாக நீங்கள் படிச்சுட்டு வந்தாவே போதுமானதாக தான் இருக்கும். இதுக்கு நோட்ஸ் வேணும், ஒரு ஷார்ட் நோட்ஸ் தான் நல்லா இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம தமிழ் நோட்ஸ் வேறு எடுத்துகிட்டு இருக்கோம், டைம் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது இல்லையா? ஸோ அதனால இல்லை சார் நீங்கள் யூனிட் கொடுத்தா போதும் நாங்கள் படிச்சுக்கிறோம், புக்கில் தானே இருக்குது அப்படின்னாலும் ஓகே. இல்லை ஷார்ட் நோட்ஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. அதிகம் நபர்கள் கேட்டிருந்தாங்கன்னா அதை கண்டிப்பாக ரெடி பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? பட் இதுக்கு வந்து இன்னும் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, இந்த யூனிட்ல கடந்த 10 வருஷத்தில் மற்ற எக்ஸாமில் கேட்டிருப்பா இல்லையா, குரூப் 4 தரத்தில் நடந்த எக்ஸாமில் அதில் கேட்கப்பட்ட கேள்விகள் அனைத்துமே ஒருங்கிணைச்சி ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுக்குறோம். அதுக்கு தான் உங்களை டெலிகிராம் குரூப்லேயோ WhatsApp சேனல்லையோ ஜாயின் பண்ண சொல்கிறேன். சரிங்களா? ஸோ இந்த PDF எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, இந்த டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும். அப்படியே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதியிருப்பேன், PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காதுங்க. 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வந்து பார்த்தா இந்திய அரசியலமைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 5 யூனிட் நீங்கள் படித்தாவே போதுங்க, 10 கேள்வி வரைக்கும் வாங்கிடலாம். அதெல்லாம் அழகாக அனலைஸ் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணிடும். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.